எல்லோருமே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. கௌதம புத்தர் சொல்கிறார், ரைட் எஃபர்ட் என்று சொல்கிறார். Eight fold path, இரண்டு எட்டு வழிகள் இருக்கிறது. அதில் ஒன்று ரைட் எஃபர்ட், சரியான முயற்சி. அந்த முயற்சியை நாம் சரியாக செய்தால் வெற்றி பெற முடியும். அதை செய்வதற்கு மற்ற ஏழும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ரைட் திங்கிங் வேண்டும். ரைட் திங்கிங், ரைட் ஸ்பீச், நல்லதை பேச வேண்டும். நல்ல முயற்சி தான் நான் சொல்கிறேன் ரைட் எஃபர்ட். ரைட் மைண்ட்ஃபுல்னஸ், எப்போவுமே நம்முடைய மனம் வந்து ஒரு நிலைப்பாடாக இருக்க வேண்டும். ரைட் ஸ்பீச், நல்லதை பேச வேண்டும். இந்த எயிட் ஃபோல்டு பாத்தில் ஒன்று தான் ரைட் எஃபர்ட். யார் ஒருவர் அதை கடைப்பிடிக்கிறாரோ அவரது வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி நேரில் வந்து சேரும். இதுக்கு நீங்கள் கடவுளை போய் பார்க்க வேண்டாம், அல்லது கோயிலுக்கு போக வேண்டாம், எந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தில் அது எப்படி செய்ய வேண்டும், அதற்கான வழி என்ன, வகைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு மற்றவருடைய அனுபவங்கள் நமக்கு உதவியாக இருக்கும். நம்முடைய அறிவும் பகுத்தறிவும் அதற்கு துணை நிற்கும். பெரியவர்கள் வழிகாட்டுதல் தேவை. நமது பெற்றோர்கள் இருந்தால் அவர்கள் வழிகாட்டுதலும் நமக்கு தேவை. அப்படி இருந்தால் நம்முடைய நாம் எடுத்துக்கொண்ட காரியம் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ரைட் எஃபர்ட், விடாமுயற்சி என்று சொல்வார்களே, வெறும் முயற்சி பத்தாது, விடாமுயற்சி. தோல்வி வரத்தான் செய்யும். அந்த தோல்வியையும் வெற்றியாக மாற்றக்கூடியது தான் இந்த விடாமுயற்சி. அதை உதாரணமாக ஒரு அந்த ஸ்பைடர் என்று சொல்லுக்கிறோமே, அதை சொல்வார்கள். அது கூடு கட்டும் எட்டுக்கால் பூச்சி. அதை நாம் சிதைத்து விட்டால் திரும்பியும் அது போடும், வளையம் வளையம் வளையமாக அது சேர்க்கும் ஸ்பைடர். அதுதான் நமக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ரை ரைட் எஃபர்ட். அந்த ஒரு எட்டுக்கால் பூச்சிக்கு தெரிகிறது, ஸ்பைடருக்கு தெரிகிறது, நமக்கு தெரியாமல் போய்விடுமா?
நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ள வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுதான் என்னுடைய கருத்து. Right effort, right thinking, right speech எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றிகர வெற்றி பாதையில்தான் நீங்கள் செல்வீர்கள். வெற்றி உங்களை தேடி வரும். Right effort. எனவே இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது விருப்பம். வெற்றி பா வெற்றியின் பாதை இதுதான், அந்த Eight fold path. அதை உங்களுக்கு நான் தருகிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து படியுங்கள், எப்படி என்று தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வெற்றி கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் வேண்டும், நல்ல செயல்பாடுகள் வேண்டும், அதுதான் முக்கியம். அது எல்லாமே அந்த எயிட் ஃபோல்டு பாத்தில் வருகிறது. எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த எயிட் ஃபோல்டு பாத், எட்டு பாதை உங்களுக்கு உதவிகரமாக அமையும் என்று நான் நம்புவதற்கு காரணம் கௌதம புத்தரின் பொன்மொழிகள்தான், வேறு எதுவும் இல்லை.